அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு விவரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு இதற்குண்டான அந்த முறைகள் தெரியும். அதன்படி நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா இதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பெண்கள் கூட பண்ணலாம். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடியது. இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று, இது வந்து காலையில் பண்ணி முடிச்சிருங்க. சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் அந்த இயந்திரம் வருவதற்குண்டான முறைகள் இருக்குது. அது ஸ்க்ரீனில் வரும்போது நான் சொல்கிறேன். அதை என்ன பண்ணணும்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். பெண்கள் வந்து தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு பலன் தராது. மற்ற நாட்களில் பண்ணலாம். பிரிந்திருக்கும் நபர்கள், உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது காதலன் காதலி அல்லது உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாராக இருந்தாலும் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு கூட தொடர்பு இல்லை, பேச்சுவார்த்தை இல்லை, நம்பர்ஸ்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க, என்னை அவாய்ட் பண்ணுறாங்க, கத்துறாங்க, திட்டுறாங்க, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள உங்களுக்கு வசியம் பண்ணி உங்கள் நினைவாகவே இருக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை தான் இந்த பதிவில் கொடுத்துருக்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த வசிய முறை. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் இதை வரையணும். வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் வரையலாம். ஆனால் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது தான் பண்ணணுங்கிற அவசியமாக கிடையாது. நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வரையணும். நீங்கள் மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ ரெடியாக வச்சுக்கோங்க கையில். வெளியே போய் பண்ணுறவங்க நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்துக்கு வரைமுறை கிடையாது. அந்த எந்திரத்தில் நம்பர்ஸ்லாம் நீங்கள் எப்படி வேணாலும் ஃபில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போட்டு அது கீழே பதினாறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதில் இருக்கிற நம்பர்ஸை நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே பெயர்கள் போடணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த எந்திரத்தை பயன்படுத்தக்கூடியவராக இருந்தால் உங்களுடைய பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். உங்கள் பேர்னு போட்டிருக்கு பாருங்கள். உங்கள் பேர் போட்டு நீங்கள் பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அம்மா பேர் போடுங்க. ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே, பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே. வரைஞ்சி முடிச்சப்பறம் இமீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. வீட்டில் பண்ணுறவங்களா இருந்தால், வெளியே போய் பண்ணுறவங்க சாம்பல் அங்கேயே போட்டுருங்க. உடனே ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு நாள் கூட பண்ணலாம்.
இங்கே ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தனித்தனியாக பண்ணுங்கள். பேப்பர் பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.